Welcome back to our channel Manakkar Aasiriyar. தமிழகம் முழுவதும் இன்று முதுகலை பட்டதாரிகளுக்கான P G T R B தேர்வு வந்து நடைபெற்றது. இன்று நடைபெற்ற தேர்வு வந்து எப்படி இருந்ததுன்னு சொல்லி P G T R B தேர்வு எழுதிய தேர்வாளர்களுடைய கருத்துக்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இன்றைக்கி நடைபெற்ற தேர்வு பொறுத்த வரைக்கும் இங்கிலீஷ் ரொம்ப டஃப் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோஷியல் சயின்ஸ் வந்து பார்த்தோன்னா ஓரளவுக்கு ஈஸியாக இருந்தது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பாட்னி ஆஸ் யூஷுவல் வந்து பார்த்தோன்னா ரொம்ப ஈஸி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஜுவாலஜி வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் டஃப்பாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இன்றைக்கி நடந்த தேர்வு பொறுத்த வரைக்கும் தேர்வாளர்களுடைய கருத்துக்கள் என்னென்னு பார்க்கலாம். P G T R B update தெரிஞ்சுக்கிறதுக்கு Manakkar Aasiriyar channel subscribe பண்ணி வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டு பாருங்கள். P G T R B தேர்வு இதில் வந்து பார்த்தீங்கன்னா O M R ஷீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா டைம் பத்தலை அப்படிங்கிற மாதிரி முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு எப்படி இருந்ததும் தேர்வாளர்களுடைய பேட்டியை பற்றி பார்க்கலாம். தமிழகம் முழுவதும் இன்றைக்கி எட்நூற்றி ஒம்பது தேர்வு மையங்களில் முதுகலை பட்டதாரிகளுக்கான தேர்வு நடைபெற்ற நிலையில் தஞ்சையில் தேர்வு எழுதிய தேர்வாளர்களுடைய கருத்துக்கள் என்னென்னு பார்க்கலாம். தமிழ்நாடு ஆசிரியர் தேர்வு வாரியம் T R B அரசு மேல்நிலைப் பள்ளிகளுக்கான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு முதுகலை ஆசிரியர் உடற்கல்வி இயக்குனர் நிலை ஒன்று மற்றும் கணினி பயிற்றுனர் நிலை ஒன்று ஆகிய பணியிடங்களுக்கு அறிவிப்பை ஜூலை பத்து வந்து வந்து வெளியிடப்பட்டது. இத்தேர்வு முதலில் செப்டம்பர் இருபத்தெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று நடத்த திட்டமிடப்பட்டது. ஆனால் அதே நாளில் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வு வாரியம் T N P S C group two மற்றும் குரூப் டூ தேர்வு நடைபெறுவதால் தேர்வு தேதி வந்து மாற்றியமைக்கப்பட்டது. மாற்றப்பட்ட தேதியின்படி முதுகலை ஆசிரியர்களுக்கான போட்டித் தேர்வு இன்று அக்டோபர் பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபது நடைபெற்றது. தமிழ்நாட்டில் முதுகலை ஆசிரியர் பணியாண்டு பணியிடங்கள் நிரப்புவதற்கான இத்தேர்வை ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் எழுதியிருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் மட்டும் தமிழ், ஆங்கிலம், கணிதம், இயற்பியல், வேதியியல் பதினாலு பாடப்பிரிவு காலியாக உள்ள தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு முதுகலை பட்டதாரி ஆசிரியர்கள் நிரப்புவதற்காக ஆசிரியர் தேர்வு வாரியம் கடந்த ஜூலை மாதம் அறிவிப்பு வெளியிட்டது. ஸோ திட்டமிட்டபடி தேர்வு தகுதி தேர்வு இன்று காலை பத்து மணிக்கு தொடங்கியது. மாநிலம் முழுவதும் எட்நூற்றொம்பது தேர்வு மையங்களில் சுமார் ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரத்துக்கும் மேற்பட்டவர் தேர்வு எழுதியிருக்காங்க. சோதனைக்கு பிறகே தேர்வறைக்குள் அனுமதிக்கப்பட்டார்கள். காலை ஒன்பதரை மணிக்கு வருகை புரிந்தவர்கள் தேர்வறைக்குள் அனுமதிக்கப்படவில்லை. பிற்பகல் ஒன்றரை மணி வரை நடைபெற்றது. சென்னை மாவட்டத்தில் ஐம்பத்தைந்து தேர்வு மையங்களில் பதினா பதினஞ்சாயிரத்தி இருபது பேர் வந்து பார்த்தீங்கன்னா தேர்வு எழுதியிருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா தமிழகம் முழுவதும் எட்நூற்றொம்பது தேர்வு மையங்களில் இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு நடைபெற்ற நிலையில் தஞ்சையில் தேர்வு எழுதிய என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த டைம் பரவாயில்ல, கொஞ்சம் ஈஸியாக தான் கொஷின் வந்து கேட்டிருக்காங்க. எல்லா புத்தகங்களும் இருந்தும் முக்கியமாக பத்தாவது புத்தகங்கள்லேருந்து நேரடி கேள்விகள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. டைம் வந்து பார்த்தீங்கன்னா பத்தலை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. தனியார் கல்லூரியில் பேராசிரியராக பணிபுரிந்து வரும் அகிலா என்பவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த ஆறு வருஷமாக எழுதிட்டுருக்கேன். போட்டித் தேர்வர்கள் அதிகமானதுனால கேள்விகள் கடுமையாக கேட்கப்படுவது முக்கியமாக ஏற்கனவே கேட்ட கேள்விகள் இது தொடர்பாக கேள்விகள் தான் வருது.
ஆனால் இது நுணுக்கமாக படிச்சிருந்தால் மட்டும்தான் எழுத முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. தஞ்சாவூரை சார்ந்தவங்களும் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இதில் ஏற்கனவே டெட் தேர்வு எழுதி ஆசிரியராக தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றுள்ளேன். கடந்த முறை தேர்வு இணைய வழியில் நடத்தப்பட்டது, அது கொஞ்சம் வசதியாக இருந்துச்சு. ஆனால் இப்போ ஓஎம்ஆர் ஷீட்டில் நிரப்புவதற்கு பாதி நேரம் சென்று விடுகிறது, ரொம்ப கஷ்டமாக இருந்ததுன்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே வந்த கேள்விகள் அடிப்படையில் தான் கேட்கப்பட்டிருக்கு. அதில் நிறைய கேள்விகள் வந்து கொஞ்சம் கடுமையாக இருந்தது. முக்கியமாக மொழிப்பாடம் சேர்க்கப்பட்டுள்ளதால் அதையும் முழுமையாக படித்தா மட்டும்தான் தேர்ச்சி பெற முடியும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் சமீபத்தில் அரசியல் கேள்விகள் ஒரு சில கேட்கப்பட்டது. முக்கியமாக மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் பற்றி கேள்வி கேட்கப்பட்டுள்ளது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இன்றைக்கி நடந்த ஓவராலாக டிஆர்பி எக்ஸாம் ரிலேட்டட் தேர்வர்களுடைய கருத்து. இன்றைக்கி நடந்த டிஆர்பி பொறுத்த வரைக்கும் ஃபிசிக்ஸ் ரொம்ப ஈஸியாக இருந்தது. அதேமாதிரி கெமிஸ்ட்ரி வந்து கொஞ்சம் மாடரேட்டாக இருந்தது. பாட்னியும் சுவாலஜியும் வந்து பார்த்தோன்னா டேரக்ட் கொஸ்டின் தான், எல்லாம் படிச்சதுல தான் வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இன்றைக்கி நீங்கள் பிஜிடிஆர்பி எழுதியிருந்தீங்கன்னா எவ்வளோ மார்க் வந்து பார்த்தோன்னா வாங்குங்க. டிஆர்பி தேர்வு உங்களுக்கு எப்படி இருந்துச்சு சொல்லி மறக்காத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணி பாருங்கள். Thank you.